நீலிமாவின் புராணக் கதை. புராணக் கதைகளில் ஒரு காலத்தில் சனீஸ்வரர் மிகுந்த தவம் செய்து பரமசிவனின் அருளை பெற்றார். அந்த அருளால் அவர் பிரபஞ்சத்தில் நீதியும் கர்ம பலனும் வழங்கும் நியாயாதிபதியாக நியமிக்கப்பட்டார். அவரது பார்வை மிகவும் சக்தி வாய்ந்தது. யாரிடமும் பாகுபாடு பார்ப்பதில்லை. ஒருவரின் நல்ல கெட்ட கர்மத்துக்கு ஏற்ப உடனே பலன் தருவார். சனீஸ்வரரின் ஆற்றல் நீல நிறத்தால் பிரதிபலிக்கப்படுகிறது. சிவபெருமான் சனிக்கு ஒரு சிறப்பு ரத்தினத்தை அருளினார். அது ஆழ்ந்த நீல நிறத்தில் பிரகாசித்தது. இந்த ரத்தினமே நீலிமா என அழைக்கப்பட்டது. அதை அணிந்தவர்களுக்கு சனியின் ஆற்றல் நன்மையாக வெளிப்படும். ஆனால் அது கர்மப்படி மட்டுமே செயல்படும் என்று சிவபெருமான் கூறினார். இதனால் நீலிமா சனி சாதகமாக இருந்தால் அதிசய நன்மைகள் தரும். சாதகமில்லையெனில் உடனே தீமையை வெளிப்படுத்தும். அதனால் தான் புராணக் கதைகளிலும் ஜோதிடத்திலும் நீலிமா அணிவதற்கு முன் பரிசோதனை அவசியம் என்று வலியுறுத்தப்படுகிறது.